வணக்கம். உங்கள் மாடி தோட்டமோ அல்லது தரை தோட்டமோ சரியாக வளரலாம், அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? மண்ணில் உயிர் சத்து கம்மியாக இருக்கிறது தான். நம்ம வீட்டிலேயே கிடைக்கிற கழிவுகளை பயன்படுத்தி ந சாதாரண மண்ணையும் உயிருள்ள மண்ணாக மாற்றுவது எப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் அதிகமாக பயன்படுத்துவதால் மண் சக்தி குறைந்து விடுகிறது. அதனால் நம் வீட்டில் கிடைக்கும் இயற்கை பொருட்கள் மண்ணை வளமாகவும் உயிரோட்டமாகவும் மாற்றும். மண்ணை வளப்படுத்த முதலில் தேவையில்லாத பச்சை செடி கொடிகள், அந்த களை செடிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது காய்ந்த இலைகள், காய்கறி கழிவுகள் போன்றவற்றை நம்ம சேமித்து வச்சுக்கலாம். அதோட மாட்டு சாணம், மாட்டு எரு, மண்புழு உரம், கோழி அல்லது பறவை எச்சங்கள் போன்றவற்றையும் சேர்க்கலாம். நம்ம வீட்டில் கோழியெல்லாம் வளர்த்தோன்னா அந்த எச்சங்களையுமே க யூஸ் பண்ணிக்கலாம். சமையலறை கழிவுகள் ரொம்பவே முக்கியம். நான் வந்து எங்கள் வீட்டில் முட்டை ஓடு, தே டீ தூள் யூஸ் பண்ண டீ தூள், காஃபி பவுடரு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஜூஸ் அடித்தோன்னா அந்த வர திப்பி, பழத்தோல், காய்கறி தோல் எல்லாத்தையுமே வந்து மண்ணுக்கு நிறைய சத்து தரும் பண்புகள் நிறைந்துள்ளது. இது கூடவே நம்ம வந்து சாம்பல் யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட உமி இருந்ததுன்னா அதையும் யூஸ் பண்ணலாம். கரும்பு சக்கை வந்து நிறைய பேருக்கு கிடைக்கும் ஈஸியாக. டவுனில் இருக்கவங்களுக்கு, சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப இலத்தழை கிடைக்கலனா கூட இந்த கரும்பு சக்கை கூட கிடைக்கும். ஜூஸ் கடையிலேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற எல்லா பொருட்களையும் சேகரித்து ஒரு குழி, தரையில் இடம் இருந்ததுன்னா குழி வெட்டி நீங்கள் அதில் போடலாம். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் ட்ரம்மில் வந்து நீங்கள் ஹோல்ஸ் கொஞ்சம் போட்ட ட்ரம்மில் அதை போடலாம். இது போல் சேகரித்த பொருட்களை எல்லாத்தையுமே போட்டு அதில் வந்து சாணி கிடச்சிதுன்னா அதை கரைச்சி தண்ணி தெளித்து, சாணி பால் மாதிரி கரைச்சி அந்த தண்ணியை தெளிக்கலாம். இல்லாட்டி மோர் வந்து கலந்து நல்லா தண்ணி கலந்து தெளிக்கலாம். கொஞ்சமாக மீன் அமிலம் இருந்தால் தெளிக்கலாம். பஞ்சகவ்யா இருந்தாலும் தெளிக்கலாம். இந்த மாதிரி நிழல் பாங்கான இடத்துல இதை நம்ம வச்சிட்டோன்னா, ஒரு சாக்கு பையில் கூட போட்டு வைக்கலாங்க. வச்சிட்டோன்னா முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாட்களில் இது வந்து நல்லா மக்க ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு கம்போஸ்டாக வந்து உங்களுக்கு கிடச்சிரும். முழுசாக மக்கிறதுக்கு கட் கண்டிப்பாக வந்து மூணு மாதத்துக்கு மேலே ஆகும். அந்த மாதிரி மூணு மாதத்துக்கு வரைக்கும் நீங்கள் இதை வச்சுருந்தீங்கன்னா தண்ணி தெளித்து தெளித்து வச்சுருக்கணும். அது நல்லா மக்கி மண்ணோட மண்ணாக மாறி ஒரு குப்பை கூட கண்ணுக்கே தெரியாமல் ஃபுல்லாக கம்போஸ்டாக மாறிடும். அந்த மண் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உயிர் சத்து இருக்கிறது நமக்கே தெரியும். இப்படி பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி ஆகிடும். கையில் வச்சு அழுத்துனா, உதிர்த்து விட்டால் அப்படியே புட்டு மாதிரி ஆயிடணும். அதுதான் நல்ல கம்போஸ்டாக இருக்குது, அது உயிருள்ள மண்ணுன்றதுக்கு ஒரு அடையாளம். இந்த உரம் மண்ணை மென்மையாக்கும், நீர் பிடிக்கும் சக்தி அதிகரிக்கும், வேர் வளர்ச்சியை மேம்படுத்தும். மாடி தோட்டம், kitchen garden, terrace garden, organic farming அனைத்திற்கும் இது சிறந்த முறை.
இது போல் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா நம்மளோட தோட்டத்தில் இருக்க மண் ரொம்பவே சூப்பராகிடும். மேலும் இந்த வெயிலில் சூரிய ஒளி டைரெக்டாக வேரில் பட்டு தண்ணியெல்லாம் உறிஞ்சி செடி வாடாமல் இருக்கிறதுக்கு மண்ணில் மூடாக்கு போடுறது ரொம்பவே அவசியம்.
இந்த ஏழு எட்டு வருஷமாக என்னுடைய தோட்ட அனுபவங்களை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டு வரேன். ஒரு தோட்டம் அமைக்கணும் அப்படின்னா நமக்கு முழுமையான புரிதல் வேணும். அந்த புரிதலில் நான் கற்றுக்கிட்டது, தோட்டத்துக்கு முக்கியமான தேவை வந்து மண் கலவை. நம்ம மண் கலவை தயார் பண்ணுறது இன்றைக்கி போட்டு நாளைக்கே செடி வளர்ந்துடணும், அதுக்கப்புறமா அந்த மண் வந்து தரமில்லாத மண்ணாக மாறிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு முழுமையான மண் கலவை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத தான் நான் சொல்லியிருக்கிறேன். நான் எதை வந்து பயிற்சி பண்ணுறேனோ அதை தான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்மளோட தோட்ட மண்ணில் மக்குச்சத்தை நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நாளடைவில் அது ஒரு வளமான செறிவூட்டப்பட்ட மண் கலவையாக மாறிடும். மேலும் ஒரு செடி நட்டோம்னா நம்ம தண்ணி மட்டும் ஊற்றுனா போதும், அது எந்த வித நோய் தாக்கலும் இல்லாமல் செழுமையாக வளர்கிறதுக்கு இதுவே சாட்சி. நம்ம செடி நட்ட பிறகு நாலாவது நாள்லேருந்து இந்த உரம் கொடுக்கணும், பத்தாவது நாளில் இந்த உரம் கொடுக்கணும், ஒரு மாதத்துல இந்த உரம் தெளிக்கணும் அப்படின்ற ஒரு கவலையே இல்லாமல் நம்ம வந்து ஒரு வாட்டி செடி நட்டோமா, தண்ணி விட்டோமா, நல்லா பூத்துச்சா காய்ச்சுதான்னு எங்களோட தோட்டத்தில் இருக்குங்க. சும்மா அதுக்கு உரம் கொடுக்குற வேலையெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணை வந்து ரெடி பண்ணும்போதே நல்லா வந்து ஒரு நியூட்ரிஷனல் ரிச் சாயிலாக நான் வந்து அதை மாற்றிட்டு தான் அதில் செடி நடுறேன். அதனால தான் இது போன்ற தகவல் உங்கள் தோட்டத்துக்கு மண்ணே பிரதானம். நம்ம அதை கரெக்டாக பண்ணிட்டோன்னா மற்ற வேலைகளை அதுவே பார்த்துக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Thanks for வாட்சிங்.
Under the